படத்தில் நீங்கள் பார்ப்பவர் சாதாரண மனிதர் அல்ல. இவர் ஒரு IIT கல்லூரியின் பேராசிரியர் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் இன்று இவர் இருக்கும் இடம் தெரிந்தால் மேலும் நீங்கள் ஆச்சரியப்பட்டு போவீர்கள். அசோக் சாகர் இவருடைய பெயர். IIT டெல்லியில் படித்து பொறியியலில் முதுகலை பட்டமும் பெற்றார். அதன் பின்பு புகழ்பெற்ற அமெரிக்காவில் பல்கலைக்கழகத்தில் இருந்து PhD என்னும் முனைவர் பட்டமும் பெற்று IIT பேராசிரியராக பணிபுரிந்தும் வந்தார். ஒரு நாள் திடீரென அந்த வேலையை ராஜினாமா செய்துவிட்டு புறப்பட்டும் விட்டார். இவர் வந்தடைந்த இடம் 250 குடும்பங்கள் மட்டுமே வசிக்கும் பழங்குடியின மக்கள் வசிக்கும் கிராமம். ஆம், கடந்த 35 ஆண்டுகளாக மத்திய பிரதேசத்தில் உள்ள ஒரு பழங்குடியின மக்கள் வசிக்கும் கிராமத்தில் தான் வசித்து வருகிறார். மேலும் அங்கு வாழும் மக்களுக்கு சேவை செய்தும் வருகிறார். சுற்றியுள்ள எல்லா பழங்குடியின மக்களின் மொழிகளையும் இவர் கற்று தேர்ந்திருக்கிறார். இந்திய ரிசர்வ் வங்கி ஆளுநராக இருந்த ரகுராம் ராஜன் இவருடைய முன்னாள் மாணவர். இவரை போன்று இன்னும் புகழ்பெற்று விளங்கும் பலரும் இவரிடம் பயின்றவர்கள்தான். IIT வேலையை ராஜினாமா செய்ததும் மத்திய பிரதேசத்தில் உள்ள பேட்டூல் மற்றும் ஹோஷங்காபாத் மாவட்டத்தில் இருக்கும் பழங்குடியின கிராமத்தில் முதலில் பணி செய்ய ஆரம்பித்த அவர் தன் இருப்பிடமாக ஒரு சின்னஞ்சிறு குடிசையை கொசாமு என்ற அடிப்படை வசதியில்லாத கிராமத்தில் ஏற்படுத்தி கொண்டு வசிக்கவும் ஆரம்பித்து விட்டார். அங்குள்ள பகுதிகளில் 50,000க்கும் மேற்பட்ட மரங்களை நட்டும் இருக்கிறார். கிராமவாசிகளுக்கு இலவசமாக விதைகளையும் வழங்கி மரம் நடுவதையும் ஊக்கப்படுத்துகிறார். நாட்டுக்கு சேவை செய்ய வேண்டும் என்றால் அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரம் உயர மக்கள் பாடுபட வேண்டும். இங்கு அறிவை பெருக்குவதிலும் பணம் சம்பாதிப்பதிலும் தான் மக்கள் தங்கள் குறிக்கோளுடன் இருக்கிறார்களே தவிர கஷ்டப்படும் ஏழை மக்களின் துயர் துடைப்பது இல்லை என்று ஒரு பேட்டியில் அவர் குறிப்பிட்டும் உள்ளார். இவருடைய பின்புலம் பற்றி மக்கள் முதலில் அறியவில்லை. ஒரு தேர்தலின் போதுதான் இவரை பற்றிய உண்மைகள் வெளி உலகத்துக்கு தெரிய வந்திருக்கிறது. அதுவரை மக்களோடு மக்களாக ஒரு எளிய வாழ்க்கை முறையை தான் யாரென்று காட்டிக்கொள்ளாமல் வாழ்ந்து வந்துள்ளார். சாகர் டெல்லியில் பேராசிரியராக பணிபுரியும் போது கிராமப்புற மக்கள் படும் கஷ்டங்களை குறித்து தொடர்ந்து படித்து வந்திருக்கிறார். மாணவர்களிடம் இது குறித்து அறிவுரைகளையும் வழங்கியிருக்கிறார். விவசாயிகளின் துயர் துடைக்க தானே களத்தில் இறங்குவது என முடிவு செய்து அன்றே தன் வேலையையும் ராஜினாமா செய்துவிட்டார். விவசாயம் செய்ய இயலாத மக்களுக்கு விதை நெல்களை இலவசமாக கொடுத்து வருகிறார். சமீபத்தில் இவரை பற்றி தெரிந்து கொண்ட மக்கள் இவரை வீட்டிற்கு போகும்படி கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் சாகரோ அதை மறுத்தும் விட்டார். இவரது தந்தை IRS அலுவலராக இருந்தவர். 2015 முதல் 15 இவர் மரணமடைந்து விட்டார். தாயார் டெல்லி பல்கலைக்கழகத்தில் பணியாற்றியவர். தம்பி IIT டெல்லியில் பேராசிரியர். இன்று 69 வயதாகும் இவர் தினசரி 60 கிலோமீட்டர் கிராமங்கள் தோறும் சோர்வில்லாமல் பயணித்து மக்கள் பணியாற்றி வருகிறார். கல்வி என்பது சக மனிதர்களின் துன்பத்தை போக்குவது மற்றும் எளிய மக்களின் சேவை செய்வதே என சாகர் அடிக்கடி கூறுவதும் உண்டு. தொழில்நுட்ப வளர்ச்சியோ பொருளாதார கட்டமைப்பு வளர்ச்சியோ ஏழைகளை சென்றடைவதில்லை. அவர்களின் வாழ்க்கையை முன்னேற்றுவதன் மூலமே உண்மையான வளர்ச்சியை அடைய முடியும். எளியவர்களை காப்போம் என்று வெற்று கூச்சலிடுவோர் மத்தியில் சாகர் ஒரு மகத்தான மனிதர். அவரிடம் இருக்கும் சொத்துக்கள் ஒரு சைக்கிள், 3 ஜோடி உடைகள் மட்டுமே. கல்வி என்பது வியாபார பொருளென மாறிவிட்ட நிலையில் இம்மாதிரியான மனிதர்களை பார்ப்பது அபூர்வம்தான். ஆனாலும் ஏழைகளை, வறுமையில் வாடுபவர்களை நாம் நினைத்தால் மீட்டெடுக்க முடியும் என்பதற்கு சாகரின் வாழ்க்கையே ஒரு சான்று. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.